கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
நேற்று காலை 6 மணி முதல் தமிழ்நாட்டில் அமலாக்கத்துறை பரபரக்க ஆரம்பித்தது. உதயநிதி ஸ்டாலினுடைய மிக நெருக்கமான நண்பராகவும் தொழிலதிபராகவும் கருதப்படுகிற ரத்தீஸ் அவருடைய வீடு, அதே போல தமிழ்நாட்டுடைய டாஸ்மாக் இயக்குனர் விசாகன் அவருடைய வீடு, தொழிலதிபர் தேவக்குமார் அவருடைய வீடு உட்பட 12 இடங்கள்ல குறிப்பாக இந்த எஸ்என்ஜே, ஆக்காடு, கேல்ஸ் டிஸ்டரிஸ் இந்த தலைமை அலுவலகங்களில் தமிழ்நாட்டுக்கு முதன்மையாக டாஸ்மாக் வழியாக சரக்குகளை உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனங்களுடைய அலுவலகங்கள் உட்பட 12 இடங்களில் இந்த சோதனைகள் தொடர்ச்சி நடைபெற்றிருக்கு.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440.
பல்வேறு ஊடகங்கள் பரவ இருக்கிறது. விசாகனுடைய வீட்டு பக்கத்தில் ஒரு டாக்குமெண்ட் கிடந்துச்சு. அந்த டாக்குமெண்ட்ல உதயநிதி ஸ்டாலினுடைய மிக நெருக்கமான நண்பராக, தொழிலதிபராக, பல்வேறு முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு நபராக, சொல்லப்போனால் ஒரு ஆக்டிவ் சிஎம் போல செயல்படக்கூடிய ரத்தீஸ் அவர்கள் வந்து டாஸ்மாக்குடைய இயக்குனர் விசாகனுக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு சேட் பண்றாரு. அந்த சேட் சம்பந்தப்பட்ட, அந்த கான்வர்சேஷன் சம்பந்தப்பட்ட, அந்த உரையாடல் சம்பந்தப்பட்ட ஒரு ஆவணம் விசாகனுடைய வீட்டு பக்கத்தில் கிடந்துச்சு. அந்த ஆவணத்தை அமலாக்கத்துறை கையில் எடுத்திருக்கிறது. அந்த ஆவணத்தில் என்ன இருக்குன்னு சொல்லி குறிப்பாக அதிமுக போன்ற கட்சிகள் வந்து போட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, டியர் பிரதர் அப்படின்னு சொல்லி அந்த கான்வர்சேஷன் ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரி டெண்டரை ஓப்பன் டெண்டராக நீங்கள் விட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஆளும் கட்சிக்கு, குறிப்பாக திமுக தரப்புக்கு வந்து பெரிய நஷ்டம் ஏற்படும். அதனால் ஓப்பன் டெண்டர் விடக்கூடாது அப்படின்னு அந்த கான்வர்சேஷன் தொடங்குது. அதே போல் வந்து டாஸ்மாக்கில் என்னென்ன பொருட்கள் சப்ளை செய்யப்படணும், என்னென்ன சரக்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கான்வர்சேஷன் சொல்லப்பட்டிருக்கு. இது டாஸ்மாக் இயக்குனர் விசாகன் உதயநிதி ஸ்டாலினுடைய நண்பராக இருக்கக்கூடிய ரத்தீஸுக்கு அனுப்பின ஒரு உரையாடல் அப்படின்னு சொல்றாங்க. சரி, ரத்தீஸ் வந்து விசாகனுக்கு அனுப்புன ஒரு உரையாடல், ஒரு கான்வர்சேஷனு, அது வாட்ஸ்அப்பில் உள்ளது. யாரு பிரிண்ட் போட்டது? பிரிண்ட் போட்டதை எடுத்து கிழிச்சி அமலாக்கத்துறை வர்றோன்னே, ஒரு ஃபோனில் உள்ள ஒரு கான்வர்சேஷனை எந்த முட்டாலும் பிரிண்ட் அவுட் எடுக்க மாட்டான். அதை பிரிண்ட் அவுட் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அப்போ விசாகன் திமுக அரசுக்கு எதிராக மாறிட்டாரா? ஒருவேளை ரத்தீஸ் இந்த உரையாடல் நிகழ்த்தியிருந்தா அப்போ ரத்தீஸுக்கு எதிராக யார்ட்டையோ காட்டுறதுக்காகவோ, இல்லை ரத்தீஸ் பேரை சொல்லி வேற யார்ட்டையாவது இந்த இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்காகவோ இந்த பிரிண்ட் அவுட் எடுக்கப்பட்டுச்சா? ஒரு வாட்ஸ்அப்பில் இருக்க பிரிண்ட் அவுட்டை வந்து ஒரு காவல்துறை எடுக்குது, ரெண்டு நபருக்குள்ள உரையாடல் வந்து ஒரு காவல்துறை எடுக்குது, தேர்ட் பர்சன் எடுக்குன்னா பரவாயில்ல. விசாகன் வீட்டு பக்கத்திலே ஒரு பிரிண்ட் அவுட் இருக்குன்னா அந்த பிரிண்ட் அவுட்டை எடுத்தது யாரு? இன்னொன்று வாட்ஸ்அப் உரையாடலை பிரிண்ட் அவுட் எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? அந்த பிரிண்ட் அவுட் இருக்கிறது உண்மைதானா? அது உண்மையே ரத்தீஸ் தான் அனுப்புனாரா, இல்லை விசாகனுக்கு தான் அனுப்பப்பட்டுச்சா அப்படின்னு எதுவும் தெரியல. ஆனால் ஊடகங்கள் இது ரத்தீஸ் விசாகனுக்கு அனுப்புனது, இல்லை விசாகன் ரத்தீஸ்க்கு அனுப்புனது அப்படின்னு ஒரு பிரிண்ட் அவுட்டை வச்சுக்கிட்டு சமூக வலைதளங்கள் பரபரக்கிறாங்க. அதே போல் இன்னொரு பக்கம் வந்து ஆகாஷ் பாஸ்கரன் சமீபத்தில் 3 படங்களை மொத்தமாக இயக்கி கொண்டிருக்கிறார். எந்த பின்னணியும் இல்லாமல் திடீர்னு வந்து ஒரு 3, குறிப்பாக சிம்பு வச்சு சிம்புவுடைய 49, தனுஷை வச்சு தனுஷ் இயக்கத்தில் இட்லி கடை, அதே போல் இப்போ வந்து சிவகார்த்திகேயன் நடிக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான படமாக உருவாகக்கூடிய பராசக்தி படம். இந்த 3 படமே குறைந்தபட்சம் 300 கோடி 250 கோடி பட்ஜெட். ஒவ்வொருத்தருமே 50 கோடி 60 கோடி வாங்கக்கூடிய நடிகர்கள். அது இன்னைக்கு எல்லாருமே பீக் இருக்கக்கூடிய ஆக்டர்ஸ். ஒரு 6 மாத காலத்தை ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி DAVN அப்படிங்கிற டான் அப்படிங்கிற ஒரு நிறுவனம், தமிழில் விடியல் அர்த்தம், ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து அந்த நிறுவனத்தின் மூலமாக 3 முக்கியமான கதாநாயகர்களை வைத்து ஒரே காலகட்டத்தில் 3 படத்தை ஏவிஎம் கூட இதை பண்ணதில்லை. இன்னைக்கு ஏஜிஎஸ் பிரம்மாண்டமான கல்பாத்தி அது எவ்வளவோ நிறுவனங்கள் இருக்காங்க, அவங்க கூட பண்ணுறதில்லை. ஆனால் இந்த புதிய நிறுவனமாக இருக்கக்கூடிய இந்த ஆகாஷ் பாஸ்கரன் செய்தருடைய பின்னணி என்ன? அப்போ ஆகாஷ் பாஸ்கரன் இவருடைய பினாமி, ரத்தீஸ் இவருடைய பினாமி அப்படின்னு மொத்தமாக பினாமிகளை குறித்தே இந்த ஊடகங்கள் பரபரக்கிறது. பினாமிகள் மட்டுமே பேசக்கூடிய பொருளாக மாறுறாங்க. இப்போ உண்மையிலேயே நம்ம எதை பேசணும்? தமிழ்நாடு டாஸ்மாக் நடத்தப்படுகிற இந்த சோதனை எதை குறிவைத்து நடத்தப்படுகிறது? கடந்த 4 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் பல ஒப்பந்தங்கள் விடப்பட்டிருக்கு. அந்த ஒப்பந்தங்கள்ல வெளிப்படைத்தன்மை இல்லை. அந்த ஒப்பந்தங்கள் வந்து திறந்த வெளியில நடக்கல. அந்த ஒரு டெண்டர் விடுவோம் அப்படின்னா, ஒரு ஏலம் விடுறாங்க, டெண்டர்னா ஏலம் விடுறாங்க அப்படின்னா, ஒரு எடுத்துக்காட்டுக்கு நம்ம ஊரில் ஒரு வாழைக்காய் மண்டி ஏலம் எல்லாரும் கேட்கலாம். ஒருத்தர் வேலை குறைவாக கேட்பார், ஒருத்தர் அதிகமாக கேட்பார், அப்படி ஏறிக்கிட்டே போவோம். அது ஓப்பன் டெண்டர், பொது வழியாக. இதே போல் தமிழ்நாடு அரசு ஒரு ஒப்பந்தம்னா ஆன்லைனில் இது போல் டெண்டர் விடுறாங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு தமிழ்நாட்டினுடைய பள்ளி கல்வித்துறை, பள்ளி கல்வித்துறையில் மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் டெல்லிக்கு போறாரு. டெல்லியில் போய் அரவிந்த் கெஜ்ரிவால் வச்சிருப்பது போல ஸ்மார்ட் கிளாஸஸை தமிழ்நாட்டில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறாரு. இந்த ஸ்மார்ட் கிளாஸில் மாணவர்களும் ஆசிரியர்களும் இன்ட்ராக்ட் பண்ணுவது போல இன்ட்ராக்டிவ் செஷன்ஸை உருவாக்கணும்னு சொல்லி ஒரு எல்இடி பேனர்ஸ் உருவாக்கணும் ஸ்மார்ட் கிளாஸ்ன்றாங்க. இந்த எல்இடி பேனருக்கு ஒரு டெண்டர் விடப்படுது. இந்த டெண்டரை யார் எடுத்திருக்கணும்? இந்த மாதிரி ஏற்கனவே வகுப்பறைகளில் பள்ளிக்கல்வித்துறையின் சார்பாகவோ இல்லை இந்த எஜுகேஷன் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள், நூற்றுக்கணக்கான நிறுவனங்கள் இருக்கு. அந்த நிறுவனங்கள் தான் இந்த டெண்டர் கொடுக்கப்படுதுன்னா அவங்க அந்த துறையில் திறமை வாய்ந்தவங்க. அவங்களுக்கு கொடுக்காம ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்திற்கு மட்டும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிறுவனம் ரத்தீஸ் அவர்களுடைய நிறுவனம் என்று சொல்லப்படுகிறது. ஒன்று. ரெண்டாவது, அது 900 கோடி டெண்டர். அதுக்கு அடுத்தபடியாக தமிழ்நாட்டுடைய சென்னை மாநகர கார்பரேஷன், கிரேட்டர் சென்னை கார்பரேஷன், இந்த கிரேட்டர் சென்னை கார்பரேஷனுக்கு ஒரு சாஃப்ட்வேர் இது கோட் பண்ணுறாங்க, சாஃப்ட்வேருக்கு டெண்டர் விடுறாங்க. இந்த சாஃப்ட்வேர் டெண்டருக்கு L&T போல பல நூற்றுக்கணக்கான நிறுவனங்கள், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனியில் ஆரம்பித்து பல நூறு நிறுவனங்கள் வந்து கோட் பண்ணுறாங்க. ஆனால் 100 கோடி ரூபாய்க்கு உள்ள முடியக்கூடிய டெண்டரை 1500 கோடி வரைக்கும் உயர்த்துறாங்க. அதுவும் ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்துக்கு கொடுக்கப்படுது. அதுக்கு பின்னணியிலையும் ரத்தீஸ் இருக்கார் அப்படின்னு சொல்லப்படுது. அதெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டுடைய டாஸ்மாக்ல ஒவ்வொரு டாஸ்மாக்லையும் சிசிடிவி போடணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு முடிவு பண்ணுது. இந்த சிசிடிவிக்கு ஏற்கனவே தமிழ்நாடு அரசு சார்ந்த சிசிடிவியை ஆப்ரேட் செய்யக்கூடிய, சிசிடிவி தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள்கிட்ட டெண்டர் விடலாம். இல்லை, அதுவும் ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்துக்கு போடப்படுது. அதுக்கு பின்னணிலையும் ரத்தீஸ் இருக்காருன்னு சொல்லப்படுது. சிசிடிவி மட்டும் கிடையாது, தமிழ்நாடு டாஸ்மாக்கில் QR கோடை வச்சு ஸ்கேன் பண்ணி இருக்கக்கூடிய மிஷின்கள், அந்த மிஷின்களுக்கு ஒரு டெண்டர் விடுறாங்க, அதுவும் ரத்தீஸ்ன்னு சொல்றாங்க. தமிழ்நாடுடைய டாஸ்மாக் பாட்டில் மேனுஃபேக்சரிங் பண்ணிடுறாங்க. மேனுஃபேக்சரிங் பண்ண பாட்டில் டாஸ்மாக்கு குடோனுக்கு கொண்டு வந்து குடோன்லேருந்து டாஸ்மாக் கடை கொண்டு வரணும். அப்போ இது டாஸ்மாக்கில் விற்கக்கூடிய பாட்டில் தான் அப்படின்னு காட்டுறதுக்காக நம்ம டாஸ்மாக் கடையில், அப்புறம் டாஸ்மாக் பார்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லேபிள் எங்கெங்கெல்லாம் ஒட்டியிருக்கும். எவன்லாம் குடியார வீடோ குடியார வீட்டில் போகிறான் அந்த லேபிள் இருக்கும். சில பேர் லுங்கியில் ஸ்டிக்கரை ஒட்டி தருவாங்க, தலையில் ஒட்டிட்டு தருவாங்க. அந்த ஸ்டிக்கர் எங்கேயா ஒட்டிட்டனால இந்த பையன் குடியார பையனு கண்டுபிடிச்சிடலாம். அப்போ டாஸ்மாக் லேபிள் ஒரு வித்தியாசமான ஒரு லேபிள் இருக்கும், ஒரு கிளிட்டரிங்காக இருக்கும், மின்னிக்கிட்டு இருக்கும். அந்த லேபிளை பிரிண்ட் பண்ணுற கான்ட்ராக்ட் டெண்டரு அதுவும் ரத்தீஸ் சம்பந்தப்பட்ட நிறுவனத்துக்கு கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. டாஸ்மாக்குடைய பாட்டில் மூடி இருக்குல்ல, அந்த மூடியை பாட்டில் மேனுஃபேக்சரிங் பண்ணிடுறான், மூடியை மேனுஃபேக்சரிங் பண்ணிடுறான். அந்த மூடியை வந்து தனியாக ஒரு நிறுவனம் மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுக்குறான் பாட்டிலுக்கு தனியாக. அந்த உரிமையும் ரத்தீஸ் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. இதெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டில் 2020 நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது, இந்தியா முழுக்க நடக்குது. இந்த தேர்தலில் தேர்தல் ஆணையத்தினுடைய விதிகளுக்கு உட்பட்டு வாக்குச்சாவடியில் சிசிடிவி போடப்பட்டுச்சு. வாக்குச்சாவடியில் வந்து ஒவ்வொரு வாக்குச்சாவடியும் சிசிடிவி. இந்த சிசிடிவியை டெண்டர் எடுக்கிற உரிமையும் ரத்தீஸ் சம்பந்தப்பட்ட நிறுவனத்துக்கு கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதை கேரளாவில் உள்ள ஒரு நிறுவனத்திற்கு கொடுத்து அந்த நிறுவனம் மூலியமாக எடுத்து அந்த நிறுவனம் தமிழ்நாட்டுக்குரிய ஒரு நிறுவனத்தோட டையப்பு, அந்த நிறுவனம் ரத்தீஸோட நிறுவனம் சொல்லப்படுது. இப்படி பல பல டெண்டர்கள் வந்து ரத்தீஸோடைய தலையீடு இல்லாமல் நடக்க முடியாது அப்படின்னு இன்னைக்கு ஊடகங்கள் வந்து பரபரக்கிறாங்க. இல்லை, முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, ஆகாஷ் பாஸ்கரன் 6 மாசத்துல 3 படம் எடுத்திருக்காரு. 4 ஆண்டுகளில் தமிழ்நாட்டுடைய டாஸ்மாக் டெண்டரு, டாஸ்மாக் label tender, QR code machine tender, அதே போல் சிசிடிவி டெண்டரு, தமிழ்நாட்டுடைய ஸ்மார்ட் கிளாஸ் திட்டத்தின் அடிப்படையில் போடப்பட்ட எல்இடி ஸ்கிரீனுக்கான டெண்டரு எல்லாம் ஒரே ஒரு நபர் எப்படி எடுக்க முடியுது?
ஏன் தமிழ்நாட்டில் வேற நிறுவனங்களே இல்லையா? தமிழ்நாட்டில் வேற ஆளுமைகளே இல்லையா? கான்ட்ராக்டர்ஸே இல்லையா? ஏன் ஒரு நபர் எடுக்க முடியுது? ஒரு டாஸ்மாக்கில் என்ன பாட்டில் வாங்கணும், என்ன சரக்கு வாங்கணும், யார்கிட்ட வாங்கணும் என்று எல்லாத்தையும் ஒருத்தரே தீர்மானிக்கிறார் அப்படின்னா தமிழ்நாட்டில் முதலமைச்சர் என்ன பண்றாரு? இப்போ இது எல்லாத்தையுமே ரத்தீஸ் தான் பண்றாரு. ரத்தீஸை தவிர யாருமே பண்ணல அப்படின்னா முதலமைச்சருக்கு தெரியாம பண்றாரா? முதலமைச்சருக்கு தெரியாம பண்றாருன்னா முதலமைச்சர் வேஸ்ட். முதலமைச்சருக்கு தெரிஞ்சுதான் பண்றாருன்னா முதலமைச்சர் தான் A1 accused. எப்போதுமே அம்புகளை மட்டுமே பேசி கொண்டிருக்கிறோம், எய்த வில்ல யாரும் பேசுவதில்லை. எப்படி 2G spectrum வழக்கில் ஜாபர் சாதிக் பலிகடா ஆனாரோ அப்படி இது போன்ற பினாமிகள் பலி கொடுக்கப்படுவாங்க. ரத்தீஸ் பலி கொடுக்கப்படுவார், ஆகாஷ் பாஸ்கரன் பலி கொடுக்கப்படுவார். ஆனால் முதலாளி தப்பிச்சு போயிட்டே இருப்பான். உதயநிதி ஸ்டாலினுக்கு தெரியாம தமிழ்நாட்டில் ஒரு டெண்டர் எடுத்துருவாங்களா? தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தெரியாம ஒரு டெண்டர் எடுத்துருவாங்களா? இல்லை இவரை பிடிச்சி அடிச்சு துவைச்சி துன்புறுத்தி இது பண்ணி வச்சா இவங்களை வந்து பிடிச்சிடலாமா? அவங்க அவங்கள பழி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. உண்மையிலே இந்த டாஸ்மாக் வழக்கில் யார் மாட்டப்படுவாங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் மாட்ட மாட்டாரு, ஸ்டாலின் மாட்ட மாட்டாரு. அவங்க குடும்பத்திற்கு இது போல ஆயிரக்கணக்கான சாபர் சாதிகளும், ஆயிரக்கணக்கான விசாகன்களும், ஆயிரக்கணக்கான ரத்தீஸ்களும், ஆயிரக்கணக்கான ஆகாஷ் பாஸ்கரங்களும் பினாமிகளாக விசுவாசிகளாக வந்து கொண்டே இருப்பார்கள். கருணாநிதி ஆட்சியில் ஒருத்தர் இருந்திருப்பாரு, ஏற்கனவே இருந்த எடப்பாடி பழனிசாமி ஆட்சியிலையும் இது போல ஒருத்தர் இருந்திருப்பாரு, இப்பொழுது திமுக ஆட்சியில் இது போன்ற நபர்கள் இருக்காங்க. இவங்களை குறி வச்சு இவங்களை டார்கெட் பண்ணி டார்கெட் பண்ணி டார்கெட் பண்ணி தான் ஊடகங்கள் பேச ஒழிய இதுக்கு பின்னணியில இருந்தது யாரு? பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் ஆடியோ சொன்னது போல உதயநிதி ஸ்டாலின், சபரீசன் இந்த ரெண்டு பேருக்கு தெரியாம தமிழ்நாட்டில் ஏதாவது நடக்குமா? குறிப்பா ஒரு ஜெயிலுங்க, இந்த ஜெயிலில் சிசிடிவி போடுற கான்ட்ராக்ட் யார் எடுக்கிறா? வேற யாருமே கிடையாது. உதயநிதி ஸ்டாலினுக்கு நெருக்கமான ஒரு நிறுவனம்னு சொல்றாங்க. ஏன் தமிழ்நாட்டில் வேற யாருமே இல்லையா? நம்ம வெளிப்படையா பேசுவோமே. ஒரு டாஸ்மாக்ல பாட்டில் லேபிள் அடிக்கிற கான்ட்ராக்ட் ஏன் தனியார் கொடுக்கப்படுது? ஒரு அரசு பள்ளியில ஸ்மார்ட் காசு திட்டத்தில் வகுப்பறையில் எல்இடி போடுற ஒரு ப்ராஜெக்ட் ஏன் ஒரு தனியார் கொடுக்கப்படுது? அதே போல வந்து ஒரு சிசிடிவி போடுற உரிமை டாஸ்மாக்ல அது ஏன் வேற ஒரு ஆள் கொடுக்கப்படுது? சென்னையில் சென்னை கிரேட்டர் சென்னை கார்பரேஷனில் ஒரு சாஃப்ட்வேர் கண்டுபிடிக்கிற உரிமையில் சாஃப்ட்வேருக்கான டெண்டரோ ஏன் வந்து ஒரு தனியார் கொடுக்கப்படுது? ஏன் தமிழ்நாடு அரசு அதை பண்ணதா? இது இந்த டெண்டருக்கெல்லாம் காசு கொடுக்க தனியார் அரசு காசான், இந்த டெண்டருக்கெல்லாம் ஒப்பந்தத்துக்கெல்லாம் பணம் கொடுக்குறது அரசு பணமா, மக்கள் வரி பணமா? ஆனால் டெண்டரை தனியார் எடுத்து நடத்துவாராம். தனியார் எடுத்து நடத்தும் போதானே முறைகேடு ஏற்படுது. எங்க 20 கோடி ரூபாயில போட வேண்டிய சாஃப்ட்வேரை 900 கோடி ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. 100 கோடி ரூபாய் போட வேண்டிய சிசிடிவியை 1000 கோடியில போட்டிருக்காங்க. கழிவறையை சுத்தம் பண்ற ஒரு ஒப்பந்தம், ஒரு கான்ட்ராக்ட் தனியா இருக்கு.
ஏன் அரசு பண்ணாதா? அரசு வந்து ஆட்கள் இல்லையா? அரசு வந்து ஒரு தனியார் பண்றதா அரசு பண்ண முடியாதா? அப்ப அரசு என்ன பண்ணுது அப்படின்னு பல்வேறு எதிர்கட்சிகள் கேட்கிற கேள்வியில நியாயம் இல்லாம இல்லைல்ல. இது எல்லாமே முறைகேடு நடந்திருக்குது. எல்லாத்தையும் பல நூறு பல ஆயிரம் கோடி. ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு மேனுஃபேக்சரர் அங்க இருந்து டாஸ்மாக் குடோனு, டாஸ்மாக் குடோன்லேருந்து டாஸ்மாக், இதுக்கு ஒரு டிரான்ஸ்போர்ட்டை கொண்டு வரணும். இதுக்கு அரசால செய்ய முடியாது. அதுக்கு ஒரு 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 டெண்டர், அதுக்கு ஒரு தனியார். ஏன் தனியார்ட்ட கொடுத்தாதான் கமிஷனும் கிடைக்கும், தனியார்ட்ட கொடுத்தாதான் பல கோடி ரூபாய் லாபமும் கிடைக்கும். அந்த லாபத்தில் இருக்கிற தனியார் அரசை நடத்தக்கூடியவங்க. இன்னைக்கு திருநெல்வேலியில கனிம வளத்துறையில முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்லி கனிம வள இயக்குனரை தமிழ்நாடு அரசு டிரான்ஸ்பர் பண்ணுது, பணியிட மாற்றம் செய்யுது. அரசுக்கு இழப்பீடுன்னு சொல்றாங்க. அப்ப அரசுக்கு இழப்பீடு ஏற்பட்டுனா அப்ப தனியாருக்கு லாபம் சேர்ந்திருக்கு. யாரோ ஒரு தனியார் லாபம் பார்க்க போய் தான் அரசுக்கு இழப்பீடு ஏற்பட்டிருக்கு. அரசுக்கு இழப்பீடு அந்த தனியார் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த அரசை நடத்தக்கூடிய ஆளுங்கட்சி. டாஸ்மாக்ல முறைகேடு ஏற்பட்டு, டெண்டர்ல முறைகேடு ஏற்பட்டு ஒருத்தருக்கு நஷ்டம் ஏற்பட்டிருக்கு அரசுக்கு. அப்போ இன்னொருத்தருக்கு ஒரு நஷ்டம்னா லாபம் இன்னொருத்தருக்கு கிடைச்சிருக்கு. அந்த லாபம் கிடைச்சது யாருன்னு பார்த்தா திமுக கட்சிக்காரன். நாம வந்து இந்த மாதிரியான பினாமிகளை, இந்த மாதிரியான அம்புகளை மட்டுமே பேசி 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 அவர்களை காலி பண்ணி, இவர்கள் இன்னைக்கு காலி செய்யப்பட்டால் இன்னொரு அம்பு வருவான் அந்த இடத்துக்கு. ஆனா வில்லை எப்ப காலி பண்ண போறோம்? வில்லை குறிவைத்து ஏன் அமலாக்கத்துறை இயங்கலை? அமலாக்கத்துறை இவர்கள் எல்லாம் குறிவைக்கிற அமலாக்கத்துறை இவர்களுக்கெல்லாம் தெரியாம, உதயநிதி ஸ்டாலினுக்கு தெரியாம, ஸ்டாலினுக்கு தெரியாம இவங்கெல்லாம் வேலை செஞ்சுட்டாங்களா? இவங்கெல்லாம் இயங்கிட முடியுமா? அமலாக்கத்துறையின் இந்த சோதனை டாஸ்மாக் சம்பந்தப்பட்டது மட்டும் கிடையாது. தமிழ்நாடு முழுக்க இதுவரைக்கும் கடந்த 4 ஆண்டுகளில் நடந்த மொத்த ஒப்பந்தங்களையும் எடுக்கிறாங்க. மொத்த ஒப்பந்தங்களுக்கும் பின்னாடியும் திமுகவுடைய தலைமை குடும்பமும் இருக்கு. அது எந்த ஆட்சியாக இருந்தாலும் இருக்கும். பொதுவாக தமிழ்நாடு முழுக்க ஒரு 1000 கான்ட்ராக்ட் இருக்காங்கன்னா பல்வேறு கட்சியை சார்ந்த நபர்கள் இருப்பாங்க. அதிமுக காரங்க இருப்பாங்க, பிஜேபி காரங்க இருப்பாங்க, திமுக இருப்பாங்க, நடுநிலை இருப்பாங்க, மக்கள் நீதி மய்யம் இருப்பாங்க, எல்லா கட்சிக்காரங்க இருப்பான். பெரும்பெரும் தொழிலதிபர்கள் எவன் எங்க இருக்கானோ எல்லாரும் இருப்பான். இன்னொன்று கட்சியே சாராத ஆட்கள் கூட இருப்பாங்க. எல்லா கட்சியோடும் இணக்கத்தை கடைபிடிப்பாங்க. அப்படி அதாவது அந்த தொழிலில் கரகண்ட கான்ட்ராக்ட் இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் திருப்பதி லட்டுக்கு ஒப்பந்தம் போடப்படுது, ஒரு இனிப்புக்கு ஒப்பந்தம் போடப்படுது. ஆனால் அரசு நடத்தக்கூடிய ஒரு சாஃப்ட்வேர்ல கூட, ஒரு டிவியில கூட, ஒரு சிசிடிவில கூட ஒரு அரசால் செய்ய முடியாம, ஏன் தேர்ந்த அதிலேயே தேர்ச்சி பெற்ற அதிலேயே வந்து அனுபவம் வாய்ந்த கான்ட்ராக்டர் கொடுக்காம புதிய புதிய நிறுவனங்கள் இந்த 4 ஆண்டுகள் உருவாக்கப்பட்டிருக்கு பினாமிகள் பேர்ல. அந்த மொத்த பினாமியினுடைய வேரும் எங்க இருக்கு அப்படின்னா கோபாலபுரம் குடும்பத்துக்கிட்ட இருக்கு. அதைத்தான் 30,000 கோடி பணத்தை அடிச்சிட்டாங்க, என்ன பண்ணுன்னு தெரியல, பணத்தை வச்சுக்கிட்டு திணறிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுடைய ஆடியோக்கு பின்னாடி கூடிய ரகசியம் இந்த ரகசியம் தான். அந்த 30,000 கோடிய ஸ்டார்ட் அப்பை வச்சு தான் மொத்தமாக தமிழ்நாடு முழுக்க ஆயிரக்கணக்கான கிளை நிறுவனங்களை தொடங்கி மருத்துவமனையினுடைய டெண்டர், சுகாதாரத்துறையினுடைய டெண்டர், பள்ளி கல்வித்துறையினுடைய டெண்டர், ஒரு வருஷத்துக்கு பள்ளி கல்வித்துறைக்கு 54,000 கோடி ஒதுக்கப்படுது. 54,000 கோடி ஒதுக்கப்பட்டு அந்த 54,000 கோடியும் எப்படி செலவு செய்யப்படுது அப்படின்னா இப்படித்தான் செலவு செய்யப்படுது. 100 கோடி ரூபாய் கொடுக்க வேண்டிய இடத்துல 900 கோடி, 1500 கோடியை போட்டு தங்கள் சொந்த நிறுவனங்களுக்கே அந்த டெண்டரை மறைமுகமாக வாங்கி அதுலேருந்து பல கோடி ரூபாய்களை லாபம் பார்த்துருக்காங்க. இந்த தமிழ்நாடுடைய ஸ்மார்ட் கிளாஸ் திட்டத்தில் நடத்தப்பட்ட இந்த டெண்டரில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் வளையத்துக்குள் இருக்கார், அமலாக்கத்துறையின் வளையத்துக்குள் இருக்கார். அவரையும் விரைவில் அவருடைய வீட்டுக்கும் அமலாக்கத்துறை ரெய்டு போகலாம் என்று சொல்லப்படுகிறது. இன்னொன்று, அதுக்கான அச்சாரம் தான் இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துட்டு இருக்காங்க, இந்த ஆதாரங்கள் எடுக்கிறாங்க. இன்னொன்று, இது முழுமையான ரெய்டா இருக்குது போதா, இல்லை இது கண்துடைப்புக்கான ரெய்டா, இந்த ரெய்டில் யார் பழிகொடுக்கப்படுவாங்க அப்படிங்கிற பார்வை இருக்குது. ஏன்னா எப்போதுமே ஆட்சி இருக்கக்கூடியவங்க, அதிகாரத்தில் இருக்கக்கூடிய இத்தனை ரெய்டு நடந்துச்சு. பொன்முடி வீட்டு ரெய்டு, ஏவாவேல் வீட்டு ரெய்டு, செந்தில் பாலாஜி வீட்டில் ரெய்டு, KN வீட்டில் சமீபத்தில் ரெய்டு. இந்த ரெய்டுங்கிறது ஒரு பணம் படைச்சவன், வசதியானவன், ஒரு தொழிலதிபர், முன்னாள் அமைச்சர், இன்னாள் அமைச்சர், இவங்கன்னு இருந்தாலே ரெய்டு வரும்பா, ரெய்டுங்கிறது ஒரு கண் துடைப்புப்பா அப்படிங்கிற மாதிரி ஆகி போயிருப்பதா, இல்லை உண்மையிலே இது ரெய்டு நடத்தி இதன் மூலமாக தமிழ்நாட்டில் இவ்வளவெல்லாம் ஊழல் நடந்திருக்கு, ஸ்கேம் நடந்திருக்கு, இந்த ஸ்கேமை கண்டுபிடிச்சி நாங்கள் ஊழலற்ற நேர்மையான ஒரு ஆட்சியை உருவாக்க விரும்புகிறோம், நாட்டை உருவாக்க விரும்புகிறோம் அப்படின்னு சொல்ல விரும்புகிறாங்களா அப்படின்னு தெரியல. ஒரு பக்கம் அமலாக்கத்துறையினுடைய இந்த ரெய்டு அரசியல் சார்புடையது அப்படின்னு திமுக சொல்லுது. இன்னொரு பக்கம் இதே நாளில் அமலாக்கத்துறை வந்து விசாகன் வீட்டில், ரத்தீஷ் வீட்டில் ரெய்டு நடத்திட்டு இருக்க இந்த வேளையில இந்த பக்கம் தமிழ்நாட்டுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து சேவூர் ராமச்சந்திரங்கிற அதிமுக ஆட்சியில் அறநிலைத்துறை அமைச்சராக இருந்த முன்னாள் அமைச்சர் வீட்டில் ரெய்டு நடத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் உசிலம்பட்டியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் நீதிபதி, பேரே நீதிபதி, ஆனால் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததா சொல்லி அவர் வீட்டில் ரெய்டு. இந்த பக்கம் லஞ்ச ஒழிப்புத்துறை ரெய்டுக்கு போனால் அது நியாயமானது, அது நேர்மையானது, அது வந்து அவங்க வந்து வருமானத்துக்கு சொத்து சேர்த்திருக்காங்க அப்படின்னு திமுக சொல்லுது. இந்த பக்கம் அதிமுக என்ன சொல்லுது, அமலாக்கத்துறை நடத்துகிற ரெய்டு நேர்மையானதுங்கிறது, லஞ்ச ஒழிப்புத்துறை நடத்துகிற ரெய்டு வந்து அரசியல் சார்புடையதுன்னு சொல்லுது. அதிமுக வீட்டில் திமுக நடத்தினா அரசியல் சார்புடையது, திமுக இடத்துல பாஜக நடத்தினா அரசியல் சார்புடையது. அப்போ ஆக மொத்தத்தில் அவங்கவங்க தப்பை மறைப்பதற்காக இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை, இந்த வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை இது மேல பழிய போடுறாங்க. திமுக அதிமுக ரெண்டுமே இந்த ஊழல்ல ஒரே தராசுல வைக்க வேண்டிய குப்பைகள் தான். இதுவரைக்கும் நடந்த ரெய்டுல திமுக டிஸ்டர்ப் ஆன மாதிரி தெரியல. ஆனா இந்த ரெய்டுல திமுக குடும்பம் டிஸ்டர்ப் ஆயிருக்கு. நாளைக்கு வரைக்கும் ஊட்டியில் இருக்க வேண்டிய தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அவசர அவசரமாக கிளம்பி சென்னை வந்திருக்காரு. உதயநிதி ஸ்டாலினுடைய நடமாட்டமும் கொஞ்சம் குறைந்திருக்கிறது. ஊடகங்கள் முதல் முதலாக உதயநிதி ஸ்டாலினுக்கு குறிவைக்கப்பட்டிருக்கிறதா, உதயநிதி ஸ்டாலின் சம்பந்தப்பட்டிருக்காரா, உதயநிதி ஸ்டாலினுடைய தலைக்கு குறியா, உதயநிதி ஸ்டாலினை கைது செய்ய போறாங்களா, உதயநிதி ஸ்டாலினுடைய பினாமிகளா, குறிஞ்சி இல்லத்தை உதயநிதி ஸ்டாலின் தன்னுடைய கோட்டையாக மாற்றி தன்னுடைய தேவைக்கு பயன்படுத்தி கருணாநிதி இருக்கும் பொழுது புத்தகங்கள் இருந்த அந்த குறிஞ்சி இல்லம் இன்னைக்கு புத்தகங்கள் இல்லாத வேறொரு இடமாக, அது வந்து சொல்ல முடியாத வேறொரு இடமாக மாறி இருக்கிறது அப்படின்லாம் ஊடகங்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. முதல் முறையாக இந்த 4 ஆண்டுகள் ஆட்சியில பொது ஊடகங்கள் திமுகவுக்கு எதிராக உண்மையாக பேச ஆரம்பித்திருக்கிறது. இந்த அமலாக்கத்துறையின் சோதனைக்கு கிடைச்ச வெற்றின்னு சொல்லலாம். தினசரி நம்ம செய்தியில படிக்கும்போது 5000 ரூபாய் லஞ்சம் வாங்கிய விஏஓ கைது, 50,000 ரூபாய் லஞ்சம் வாங்கிய தாசில்தார் கைது, 1000 ரூபாய் லஞ்சம் வாங்கிய கிளர்க்கு கைது அப்படின்னு வரும். 1000 ரூபா, 5000 ரூபா, 10,000 ரூபா லஞ்சம் வாங்குவதே தாங்க முடியாம அந்த லஞ்சத்திற்கு கைது செய்யப்பட்டு அதற்கு ஓராண்டுகள் ஈராண்டுகள், ஏன் தெரிஞ்சு 5000 ரூபாய்க்கு திருச்சியில் ஒருத்தர் திருச்சி ஜெயிலில் 10 வருஷ தண்டனை இருக்கார். 5000 ரூபா 10 ஆண்டுகள் தண்டனைலாம் இருக்காங்க. அந்த அதாவது லஞ்ச ஒழிப்புத்துறையும் அவருடைய சட்டங்களும் மிக கடுமையாக இருக்குது. 5000 வாங்கினாலும் அதே சட்டம் தான், 5 கோடி வாங்கினாலும் அதே சட்டம் தான். அப்படி கடுமையான சட்டங்கள் இருக்குது. அப்போ 5000 10,000 வாங்கினவன் கைதாகி போய் உள்ள 5 வருஷம் 10 வருஷம் இருக்கான். இங்கே நடக்கிற எல்லா முறைகேடுகளுமே, டெண்டருங்கிறது ஒரு ஸ்கேம் தான், டெண்டர் முறைகேடு ஒரு ஸ்கேம் தான். பொது வெளியில் விடாமல் ஓப்பன் சோர்ஸ் வைக்காம ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்துக்கு மட்டும் கொடுப்பது என்பது அது முழுக்க முழுக்க ஸ்கேம். ஒன்று இல்லை, 100 ரூபாய்க்கு 100 கோடிக்கு கொடுக்க வேண்டிய டெண்டரை 1000 கோடிக்கு 10 மடங்கு உயர்த்தி யாருமே கேட்கலாம், எப்படி கொடுப்பாங்க? 1000 கோடி தாங்க அவர் அதிகபட்சம், அதனால கொடுத்தங்க அப்படின்னு சொல்லி இதில் ஒவ்வொரு டெண்டர்லையும் 1000 கோடி 1000 கோடி நடந்திருக்கு. 1000 இந்த கோடிகளை சேர்த்து என்னடா பண்ண போறீங்க? எத்தனை 1000 கோடி, எத்தனை லட்சம் கோடி தமிழ்நாடுடைய கடனை அடைக்கக்கூடிய அளவுக்கான டெண்டர் முறைகேடுகளும் ஊழல்களும் கடந்த 4 ஆண்டு ஆட்சியில் நடந்திருக்கிறது என்பது எதர்ச்சியான உண்மை. ஆனால் டாஸ்மாக்கில் நடந்த இந்த முறைகேட்டில் அமலாக்கத்துறை இப்பத்தான் பாட்டிலுக்கு 10 ரூபா கொடுப்பதே கண்டுபிடிச்சிருக்கு. ரமணா படத்தில் சொல்ற மாதிரி இப்பத்தான் இதையே கண்டுபிடிக்கீங்களாடா. 15 வருஷமா டாஸ்மாக்கில் பாட்டிலுக்கு 10 ரூபா கொடுக்கப்படுவது உலகத்துக்கே தெரியும். யூடியூப்பை தட்டினா 1 கோடி வீடியோ இருக்கு. டாஸ்மாக்கில் 10 ரூபா கொடுத்தா லைவாக எடுத்து போட்டு வச்சிருக்காங்க. இவங்க இப்பதான் நாங்கள் டாஸ்மாக்கில் பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்குறதை கண்டுபிடிச்சிட்டோம். கண்டுபிடிச்சி சரி 1000 கோடி எங்கே இருக்குது, எங்கேயாவது கேஷாக எடுத்திருக்கா? இல்லை. என்ன அப்போ அந்த பணம் எங்கே போச்சு? அமலாக்கத்துறை சொல்வது போலவே 1000 கோடி வச்சுக்குவோம், அது 15,000 கோடிக்கு மேலே பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்கினது. டாஸ்மாக் நடந்த மொத்த முறை கிடைச்சதுன்னா 1 லட்சம் கோடி வருது. 1 லட்சம் கோடிங்கிறது லிக்விட் கேஷாக தானே இருந்திருக்கணும். அந்த பணம் எங்கே? அப்போ ஒவ்வொரு மாதமும் இவருடைய பணம் கருப்பு பணம் வெள்ளை பணமாக மாற்றப்படுகிறது. அந்த வெள்ளை பணத்தை எப்படி மாத்துறாங்கன்னா இது போன்ற திரைப்படங்கள் மூலமாக ஒரு படத்தை எடுக்கிறது, அந்த படம் அற்று ஃபிளாப்னு சொல்றது, அற்று ஃபிளாப்னு அந்த படம் வந்து அற்று ஃபிளாப் ஆயிரும். அற்று ஃபிளாப்பான படத்தை வெற்றிகரமான படம் சொல்லி 5 நாள் ஓடுனா வெள்ளி விழா கொண்டாடி அப்புறம் ஓடிடி ரைட்ஸு, அந்த ரைட்ஸு, இந்த ரைட்ஸு, அது இதுன்னு போட்டு இவங்களே ஒரு அக்ரிமெண்ட் டீலிங்கு பேப்பர்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி ஒரு 200 கோடி ரூபா வரைக்கும் லாபத்தை காட்டி அந்த கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாத்துறாங்க. இந்த கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாத்துற ப்ராசஸ் தான் தமிழ் சினிமாவோட முன்னணி நடிகர்கள் அத்தனை பேரும் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நாம வைக்கிற கோரிக்கை ஒண்ணுதான், எந்த அரசியல் பாகுபாடும் பாரபட்சமும் இன்றி இந்த டாஸ்மாக்ல நடத்தப்படக்கூடிய இந்த ரெய்டு வெளிப்படைத்தன்மையோடு நடந்தால், இது முழு மூச்சாக நடந்தால் உண்மையிலே தமிழ்நாட்டில் பல முறைகேடுகள் வெளிவரும், பல பேருடைய முகத்திரை கிழிக்கப்படும். திமுக ஆட்சி மிக மோசமான, இதுவரைக்கும் நடந்த ஆட்சியிலே மிக மோசமான ஆட்சி என்பது நிரூபிக்கப்படும். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு இது பற்றி எதுவுமே தெரியாது என்று சொல்வது மாபெரும் முட்டாள்தனம். எல்லாம் அவருக்கு தெரியும் அப்படின்னு திமுக கட்சிக்காரனே சொல்றாங்க. குறிப்பா திமுகவுடைய அமைச்சர்மார்கள், முதலமைச்சருக்கு நெருக்கமானவர்கள் எல்லாத்தையும் பார்க்குறாரு, அவருக்கு தெரியாம எதுவுமே நடக்கலன்றாங்க. அவருக்கு தெரியாம எதுவுமே நடக்கலன்னா இந்த டெண்டர் முறைகேடும் அவருக்கு தெரிஞ்சா நடந்திருக்கணும், இந்த ஊழலும் அவருக்கு தெரிஞ்சு நடந்திருக்கணும், இந்த பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்குறது அவருக்கு தெரிஞ்சுக்கணும்ல, இந்த ரத்தீஸ், ஆகாஷ் பாஸ்கரன் இது எல்லாருக்குமே அவருக்கு தெரிஞ்சுக்கணும்ல. அப்போ எல்லாம் தெரிஞ்சு முதலமைச்சர் அமைதியா இருக்காரா? முதலமைச்சர் எல்லாம் தெரிஞ்சு அமைதியா இருக்காருன்னா ஏன் அமைதியா இருக்காரு, அவருடைய பின்னணி என்ன என்பதை வரப்போற நாட்கள் தமிழ்நாட்டுக்கு காட்டும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.